Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்லின் வந்து யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டான பாதியாக உள்ள வேஸ்லினை அப்படியே வச்சுருப்பாங்க. இதை வச்சு நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மொதல் டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தங்கத்துலேயே ஆகட்டும் இல்லை வந்து பித்தளையிலே ஆகட்டும் நீங்கள் கம்மல்லாம் போடுறீங்க அப்படின்னா காது வந்து ஒரு மாதிரி சொரிச்சலே எடுக்கும். ஸோ அந்த மாதிரி சொரியாமல் இருக்கிறதுக்காக அந்த கம்மலோட காம்பு பகுதி இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி வேஸ்லினை நீங்கள் தடவுனதுக்கப்புறம் வந்து கம்மல் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரிப்பு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு காது அரிக்குதுன்றதுக்காகவே வந்து கம்மல் போடாமல் அப்படியே விட்டுருவாங்க. அடுத்து நம்ம பிள்ளைக்கு போடக்கூடிய இந்த பிளாக் ஷூ. இந்த பிளாக் ஷூ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து வேஸ்லினை வந்து போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணி வச்சு இப்போ பாருங்கள், நாங்கள் துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களா, நல்லா சூப்பராக புதுசு போல் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னொரு ஷூமே நான் வச்சு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இது தொடச்சிட்டேன். தொடச்ச ஷூக்கும் துடைக்காத ஷூக்கும் டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது பார்த்தீங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்மளோட ஹஸ்பண்டு பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த பெல்ட். இந்த பெல்ட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே லெதரில் ஆனதுனால ஒரு மாதிரி புசுன்னு பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலுமே லைட்டாக வேஸ்லின் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா அந்த பெல்ட்டு நல்லா பளிச்சுன்னு பல பலன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இப்போது குளிர்காலன்றனால ரொம்பவும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஹுட்டிலான ஸ்பூன்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக வேஸ்லின் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் ரெண்டு மாதம் ஆனாலும் ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் எடுத்தாலும் நல்லா வந்து புதுசு போல் இருக்கும். ஸோ ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது, ஒயிட் ஒயிட்டாகவும் இருக்காது. கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பு, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஸு அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக் ஜிப்லாம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹார்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து நீங்கள் அந்த ஜிப்பில் வேஸ்லின் போட்டு அதே போல் மேல் போர்ஷனுமே லைட்டாக நீங்கள் இதை வச்சு தடவி விட்டீங்க அப்படின்னா ஜிப்புமே நல்லா வந்து சூப்பராக ஸ்மூத்தாக க்ளோஸ் ஆகும். அதேமாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஸு ஹேண்ட்பேக்குமே நல்லா புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போல் ஒரு ஜிப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டோம்னா அந்த மாதிரி இருந்த ஹேண்ட்பேக்குமே நீங்கள் அழகாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து ஜிப்பு வந்து ஸ்மூத்தாக வந்து க்ளோஸ் ஓப்பன் ஆகும். அடுத்து நம்ம வீட்டில் சோஃபா அதுக்கப்புறம் வந்து டைனிங் டேபிள் ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹுட்டில் ஆனது இருக்கும். ஸோ கபோர்டுமே ஹுட்டில் ஆனதுலாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அது வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து மங்குன மாதிரி பழையசான மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வேஸ்லினை தடவிட்டு நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பழசு வந்து புதுசு போல் நல்லா சூப்பராக மின்னும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் டைனிங் டேபிள் இதை துடைக்கிறேன். நீங்கள் இதே போல் சோஃபா, ஹுட்டிலான கதவு இதெல்லாமே வந்து நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுக்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக புதுசு போல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த மாதிரி நம்ம ஹேண்டெல்லாம் இருக்கும்ல, கதவோட ஹேண்டெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு, பழசான மாதிரி இருக்குது, கையை வச்சு வச்சு ரொம்ப அந்த இடத்துல அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்லின் வச்சு தொடச்சிங்கன்னா புதுசு போல் சூப்பராக வந்து மின்னும். பாருங்கள், நல்லா சூப்பராக புதுசு போல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம லாக் பண்ணக்கூடிய அந்த முனைப்பகுதியுமே வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா லைட்டாக வேஸ்லின் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடமே வந்து ஹேங்காக இருந்துச்சு நல்லா ஸ்மூத்தாக வந்து க்ளோஸ் ஆகும். அடுத்த டிப்பு, நம்மளோட இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. லைட்டாக வந்து வேஸ்லின் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நம்ம கிச்சன் ரூம் பக்கத்தில் இருக்க அந்த சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து கரக்கரியாக வந்து படிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். அதே போல் கதவு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஓரப்பகுதி வந்து டைட்டாக இருக்கும். ஒரு சில டைம் வந்து மூடவே முடியாது. ஸோ அந்த மாதிரி மூட முடியாத நிலமையில நீங்கள் இந்த இடத்துல வந்து வேஸ்லினை இந்த மாதிரி தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணாலும் அழகாக வந்து க்ளோஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வெளியெல்லாம் எங்கன்னா போகிறோம் அப்படின்னா பர்ஃப்யூம் வந்து நீண்ட நேரத்துக்கு இருக்கணும் அப்படின்னா மெயின் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலே அடிக்கிறது பதில் மெயின் இந்த இடத்துல இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த மணிக்கட்டுன்னு வாங்கலாம், அந்த இடத்துல லைட்டாக வேஸ்லின் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே வந்து லைட்டாக, அதாவது பாடி ஸ்ப்ரே வந்து மாதிரி லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்ல லாங் லாஸ்டிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்மளோட வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும். சம்டைம் வந்து பிள்ளைங்க வந்து வந்து ஓப்பனே பண்ண முடியாது. அந்த மாதிரி சமயங்கள்லேயே ஆகட்டும், எல்லாம் வந்து நம்ம வாட்டர் பாட்டிலை மேலே எடுத்து வைக்கிறோம் அந்த மாதிரி சமயங்கள் ஆகட்டும். ஸோ நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல துரும்பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் மேலெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூடி பகுதியில் டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலு, இந்த பொருளாக வந்து இந்த மாதிரி வேஸ்லின் தடவிட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக வந்து துரும்பிடிக்காமல் இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த பனிக்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கொஞ்சமாக வந்து இதில் வந்து சால்ட் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ இது கூடவே வந்து நம்ம இன்னொரு பொருளுமே நான் சேர்க்கணும். ஸோ இது வந்து நம்ம எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பார்த்திங்கன்னா குளிர்காலன்றனால உதட்டில், அதுக்கப்புறம் வந்து மெயின் பார்த்திங்கன்னா காலில், கால் பகுதியில் வந்து ஒரு மாதிரி வெடி வெடிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உப்பு இந்த மாதிரி வேஸ்லின் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து காலில் வந்து மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்லா வந்து மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா கால் வெடிப்பே ஏற்படாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சின்ன பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து வேஸ்லினுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உதட்டுலலாம் வந்து வெடிப்பு உண்டாகி அதுக்கப்புறம் வந்து ரத்தம் எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கிற இந்த லிப்ஸ் எல்லாமே வந்து அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு லிப்ஸ்டிக்கே போடாமல் நல்லா பளபளன்னு இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து லைட்டாக நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்க. ஃப்ரிட்ஜில் லைட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு லிப்ஸில் வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக ஸ்மூத்தாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் லிப்ஸுமே.
அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே இயற்கையாக வந்து ரொம்ப வந்து ஆர்கானிக் முறையில் ஒரு லிப் பாம் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரே ஒரு பீட்ரூட்டை தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வடிகட்டி இந்த மாதிரி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல கனமான பேன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பீட்ரூட்டோட தண்ணியை வந்து நல்லா இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா நான் ஒரு பெரிய பீட்ரூட்டாக தான் எடுத்திருந்தேன். சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி மீடியம் டு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஸோ அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படும் போது லிப் பாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த தண்ணி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து வற்றி வந்துருச்சு. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக நம்ம இது வேஸ்லின் தான் போட போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப வந்து ஆரோக்கியமானது. வீட்டிலே வந்து சுலபமாக வந்து இந்த மாதிரி நீங்கள் லிப் பாம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் அழகாக நம்ம லிப் பாம் செய்கிறோம். ஸோ இது கூடவே கொஞ்சமாக ஹனியுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குதுங்களா? இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் வந்து நல்லா சூப்பராக வந்து ஒரு கட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டியான பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படின்னா குட்டியான நல்ல மூடுற மாதிரி இருக்கணும் டைட்டாக. ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஸோ இப்போ இதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இது நல்லா வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம கடைகளில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு இருக்காது. சூப்பராக நம்மளுக்கு எப்படி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக நான் எடுத்து நான் கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்லா சூப்பராக ஆர்கானிக் முறையில் சூப்பராக நம்ம லிப் பாம் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சு ஸ்டோர் பண்ணலாம். ஸோ எடுத்து லிப்பில் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி எடுத்து வச்சுருந்தீங்க லிப்பில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம கையிலலாம் வந்து வளையல் வந்து ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் சமயங்களில் வந்து போட முடியாது. அந்த மாதிரி போட முடியாத சமயங்களில் கையில் வந்து கொஞ்சமாக இந்த இடத்துல வேஸ்லின் தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வளையல் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா கையில் வளையல் வந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.